ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி எங்கே விளாக் எடுக்க வந்திருக்கோம்னா நியூ மாஸ் ஹோட்டல் தான் வந்திருக்கோம். நம்ம நத்தத்தில் இருக்கிற நியூ மாஸ் ஹோட்டலில் இன்றைக்கி நம்ம விளாக் எடுக்க போகிறோம். நூடுல்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஸோ பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ அந்த எப்படி போடுறாங்க நீங்களே பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் அப்புறம் சில்லி எல்லாம் நிறையா இது ஆட் பண்ணாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நான் அவரை பார்த்தேன். அவர் என்னென்ன எப்படிலாம் பண்ணுறாரோ அவரை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர் என்னைய பார்த்தாரு. கடைசியில் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருந்தோம், நானும் அவரும். நியூ மாஸ்னால் நியூ மாஸ் தான்ப்பா. எவ்வளோ சூப்பராக இருக்குது. நத்தத்தில் மொத்தம் 2 ஷாப்போ 3 ஷாப்ஸ் ஏதோ இருக்கும். நான் பார்த்த அளவுக்கு இது செகண்ட் ஷாப் இது. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. எல்லா டேஸ்ட்டு எல்லாமே சூப்பர் தான். எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணலாம் போய், செம்மையாக இருக்குது. ஸோ ஃபைனலாக முடிஞ்சிச்சு. அவ்வளோதான், நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாங்கிட்டு போக நேரம் வந்தாச்சு. ஸோ இப்போ வாங்கிட்டோம். வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு போக போகிறோம். கிரில் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருந்துச்சு ஃபுல்லாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.